Welcome to Mani Talkies. போகுமிடம் வெகுதூரமில்லை. இது வந்து அறிமுக இயக்குனர் மைக்கேல் K Raja இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். மிகச்சிறந்த திரைப்படம் இது. முதல் படத்திலே வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கதையை எடுத்துட்டு அதை ஜெயிச்சிருக்காரு. விமல் வந்துக்கிட்டு ஒரு விமர ஊர்தி ஓட்டுறாரு. சொந்தமாக வந்துக்கிட்டு வேன் வச்சுக்கிட்டு அந்த பணத்தை வந்துக்கிட்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் அவர் வந்து வேலை. அது அவர் வந்து ஒரு அதே மாதிரி சாலை விபத்தில் இறந்த ஒரு பெரியவருடைய பிணத்தை வந்துட்டு திருநெல்வேலி கொண்டு போய் சேர்க்கணுங்கிற பொறுப்பு அவர்கிட்ட ஒப்படைக்கப்படுது. இப்படி போகிற சூழலில் வந்துட்டு அவருக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை. மனைவி வந்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் டெலிவரி டயத்தில் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிருக்காரு. ஆனால் இவர் கூட இருக்க முடியாத ஒரு சூழல். தந்தையை மட்டும் பக்கத்தில் இருக்க வச்சுட்டு வராரு. அந்த டென்ஷனில் வண்டி ஓட்டிகிட்டு வராரு பிணத்தை வச்சுக்கிட்டு. இப்போ நல்லமூர்த்தின்னு ஒரு கேரக்டர், அதை வந்து கருணாஸ் வந்து ஏற்று நடிச்சிருக்காரு. மிக சிறப்பாக நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞர். தெருக்கூத்து வந்து நடிச்சு போய் வாய்ப்பே இல்லாமல் இருக்கிற ஒரு நிலையில் அதோடைய சோகத்தோடு இருக்கிற ஒரு கேரக்டரு. இப்போ வந்து வழியில் வந்து லிஃப்ட்டு கேட்குறாரு விமல்கிட்ட. அவர் வந்து லிஃப்ட்டு இல்லை, பணம் இருக்க ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறாப்புல. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் அவரையும் வந்து ஏற்றிக்கிட்டு போகிற சூழல் உருவாகுது. இப்போ வண்டி ட்ராவல் ஆகும்போது வந்துட்டு அவருடைய வந்து தன்னுடைய ஆதங்கத்தில் கொட்டார். தெருக்கூத்து அவருடைய நடிப்பு, தெருக்கூத்து நலிஞ்சு போன விஷயம், தனக்கு வாய்ப்பு கிடைக்காத விஷயம், தன்னை திறமைகளை பூரா வந்துக்கிட்டு விமல்கிட்ட வந்து சொல்கிறாப்புல. ஆனால் அதை கேட்டுட்டு ரசிக்கிற அளவுக்கு அவருடைய நிலைமை கிடையாது. இப்படி ரெண்டு முரண்பட்ட கேரக்டர்ஸ் வந்து அந்த வேனில் வந்து ட்ராவல் ஆகிட்டு வராங்க. இப்போ இன்னொரு ஒரு எதிர்பாராமல் வந்து காதல் ஜோடி வந்துட்டு இவங்ககிட்ட லிஃப்ட்டு கேட்குறாங்க. ஆனால் அதையும் வந்துட்டு கருணாஸ் மூலயமா வந்துட்டு ஏற்றி கூட்டு போகிற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. இப்போது அந்த காதல் ஜோடினால் ஒரு பிரச்சனையும் உருவாகுது. இதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அந்த பிணத்தை எதிர்பார்த்துக்கிட்டு திருநெல்வேலியில் வந்து களக்காடு கிராமத்தில் வந்துக்கிட்டு ரெண்டு குடும்பம் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. அவர் இறந்த பெரியவருக்கு வந்து ரெண்டு மனைவி, இன்னும் ஒரு மனைவியுடைய மகனும் ரெண்டாவது மனைவியோட மூத்த மனைவியுடைய மகனும் இரண்டாவது மனைவியோட மகனும் வந்துட்டு தான் தான் கொல்லி வைக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளே வந்துக்கிட்டு பேச்சுவார்த்தை நடக்குது. ஒரு சண்டை மூடுற ஒரு கண்டிஷன்லாம் இருக்குது. தான் தான் தந்தைக்கு வந்து கொல்லி வைக்கணுங்கிற வந்து ஒரு போட்டு போட்டு நின்றுக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில் வந்துக்கிட்டு இவர் வந்து அந்த கொண்டு போய் சேர்த்தாரா இல்லையா, ங்கிறதான் கதை உங்களுக்கு. அது ஒரு அருமையான ஒரு ஏகப்பட்ட பிரச்சனையை வந்து கேரக்டர்ஸ் வழியாக சொல்லி அந்த பிரச்சனைகளை எப்படி தீர்த்து வைக்கிறாங்கிறதான் வந்து டைரக்டர் திறமையை நம்ம பார்க்கணும். அதை வந்துட்டு கருணாஸ் இது வரைக்கும் நினச்ச கேரக்டர்னே வந்துட்டு மிகச்சிறந்த கேரக்டர்னா இந்த படத்தை சொல்லணும். நம்முடைய அந்த கேரக்டர் வந்து மனிதத்தை வந்து அது போதிக்குது. அந்த அளவுக்கு வந்து அருமையான கேரக்டர். விமல் கேரக்டர் வந்து சென்னை ஸ்லாங் அருமையாக பேசியிருக்காரு. அவருடைய இறுக்கமான முகத்தோட அதிகம் அவருக்கு பேசுகிற வாய்ப்பு இல்லை. ஆனால் தன்னுடைய எக்ஸ்பிரஷன்லாம் வந்து அழகாக காமிச்சு தன்னுடைய உணர்வுகளெல்லாம் வெளிப்படுத்திருக்காரு. இது வந்து என்னென்னா வந்துட்டு ஒரு அதிக விளம்பரமெல்லாம் இல்லாமல் வந்துட்டு வந்த ஒரு திரைப்படம். மவுத் டாக்கிலேயே வந்துட்டு ஒரு மிகச்சிறந்த படம் வந்து பேர் வாங்கியிருக்கு. இந்த மாதிரி படங்கள் வந்து தொடர்ந்து வரணும். டைரக்டருக்கு வந்து அடுத்தடுத்து நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கணும்னு எதிர்பார்க்குறேன். ஓகே, அவசியம் பாருங்கள் படத்தை. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.